அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வினா, நெட் தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருத்துக வினாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மிக நீண்ட நெடிய கதைப்பாடல்களும் அந்த கதைப்பாடல்களை பதிப்பித்த ஆசிரியர்களையும் நம்ம பொருத்தி பார்க்கக்கூடியதான் இன்றைய வினா. கதைப்பாடல்கள் வரிசையில் ஆப்ஷன் ஏவில் பவளக்கொடி மாலை, ஆப்ஷன் பியில் ஆரவள்ளி சூரவள்ளி கதைப்பாடல், ஆப்ஷன் சியில் அல்லி அரசாணி மாலை, ஆப்ஷன் டியில் வெள்ளையம்மாள் கதைப்பாடல். இந்த பக்கம் பதிப்பாசிரியர்களில் முதல்ல காமதேனு துரைசாமி, இரண்டாவதாக புகழேந்தி புலவர், மூன்றாவது நபர் பொன்னுச்சாமி முதலியார், நான்காவது நபர் கருணானந்த சுவாமிகள். இதில் வந்து நம்ம கதை பாடல்களையும் பதிப்பு ஆசிரியர் பதிப்பு ஆசிரியர்களையும் பொறுத்துறது தான் இந்த வினாவினுடைய நோக்கம். இதற்கான விடை குறிப்பை நம்ம பார்ப்போம். இப்போ முதல்ல பாருங்க, பவளக்கொடி மாலை அப்படின்ற நூலை பதிப்பித்தவர் யாருன்னா கருணானந்த சுவாமிகள். அப்ப பவளக்கொடி மாலைக்கு யார் வரணும் அப்படின்னா கருணானந்த சுவாமிகள் வரணும். அடுத்து ஆரவள்ளி சூரவள்ளி கதை, இதை வந்து முதன் முதல்ல அச்சுல கொண்டு வந்தவர் பதிப்பித்தவர் யாருன்னா பொன்னுசாமி முதலியார். ஆரவள்ளி சூரவள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய கதைப்பாடலை முதன் முதல்ல பதிப்பித்தவர் யாருன்னா பொன்னுசாமி முதலியார். அடுத்தது பாருங்க, புகழேந்தி புலவர் இயற்றியதா அல்லி அரசாணி மாலை பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப அல்லி அரசாணி மாலை இயற்றியது யார் அப்படின்னா புகழேந்தி புலவர். அடுத்ததாக இறுதியா இட இடம்பெற்றது எதுனா வெள்ளையம்மாள் கதைப்பாடல். இந்த வெள்ளையம்மாள் கதைப்பாடலை காமதேனு துரைசாமி என்பவர் வந்து பதிப்பிச்சிருக்கிறார். அவர் வந்து தாராபுரம் வட்டமலை புதுப்பாளையத்தை சேர்ந்தவர். அப்ப காமதேனு துரைசாமி பதிப்பித்த கதைப்பாடல் தான் வெள்ளையம்மாள் கதைப்பாடல். அப்ப நம்ம கடைசியா விடை குறிப்பை பார்க்கலாம். இப்ப எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவளக்கொடி மாலைக்கு வந்து கருணானந்த சுவாமிகள், ஆரவள்ளி சூரவள்ளி கதைப்பாடல் பொன்னுசாமி முதலியார், அல்லி அரசாணி மாலைக்கு வந்து புகழேந்தி புலவர், வெள்ளையம்மாள் கதைப்பாடல் வந்து காமதேனு துரைசாமி. நான்கு மூன்று இரண்டு ஒன்று இந்த வரிசை தான் சரியானது. நன்றி.